பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ. ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உன் அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உன் அலங்கோலத்தை. மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே. என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும் பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ.
Praise Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாமத்தினாலே இந்த வார்த்தையின் வல்லமை என்கிற நிகழ்வை தொடர்ந்து பார்க்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்கள் அனைவரையும் நிறைவான சந்தோஷத்தோடு கூட இந்த நிகழ்வுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளின் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக உள்ளான மனிதனின் உணவாக கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய வேத வசனமானது தீமோத்தேயுக்கு பவுல் எழுதின இரண்டாவது நிருபம் முதலாம் அதிகாரம், அதில் இருக்கிற ஆறு ஏழு இந்த ரெண்டு வசனங்கள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு இந்த ரெண்டு வார்த்தைகளை வாசிக்கும்போது சில காரியங்களை சொன்ன பிறகு பவுலோட சொல்றாரு, இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன் என்று சொல்றார். அப்படின்னா பவுல் அவரை சந்திக்கும் போது அவர் மேல் கைகளை வைத்து அவரை ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஆண்டவர் சில தீர்க்க தரிசனங்களை அவருக்கு சொல்லி இந்த வரங்கள் மூலமாக உன்னை கர்த்தர் பயன்படுத்துவார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியின் மூலமாக அவருக்கு சில ரகசியங்களை சொல்கிறார். பவுல் மாத்திரமல்ல, ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனம் என்று நினைக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ப பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதேன்னு சொல்லி சொல்றார். அப்போ மூப்பர்கள் சிலர், அவர்களும் பவுலோடு கூட இருந்த மூத்த ஊழியர்களும் இந்த இளம் ஊழியனுடைய சிரசின் மேல் கைகளை வைத்து அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் சொன்ன காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அங்கே வரும்போது அவர் என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்தில், நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படிக்கு இவைகளை பற்றி சிந்தித்து கொண்டு, அப்புறம் அதில் அதுக்கு சில ஆலோசனை சொல்கிறார். அந்த ஒன்று தீமோத்தேயு நாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு அதில் சில ஆலோசனை. ரெண்டு தீமோத்தேயுக்கு வரும்போது இது கிட்டத்தட்ட அவருடைய கடைசி நிருபம், தீமோத்தேயுவை அழைக்கும் ஒரு நிருபம். அதில் வரும்போது, அப்போ நான் உன் மேலே கை வச்சேன் இல்லையா, அந்த மூப்பர்கள் நாங்கள்லாம் கை வச்சோம், ஆனால் உனக்கு வந்து அந்த காரியத்தை நான் மறுபடியும் உனக்கு என்ன சொல்கிறாரு, நினைப்பூட்டுகிறேன்னு சொல்கிறார். நான் அதை மறுபடியும் உனக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். எல்லாரும் கை வைத்த போது சில தீர்க்க தரிசனங்கள் வரங்கள் சொன்னாங்க இல்லையா, நான் கடைசியில் இது உனக்கு கொஞ்சம் அதை ரிமைண்ட் பண்ணுறேன், நீ யோசித்துக்கோ என்று சொல்லி அவர் சொல்லி அதில் சொல்கிறாரு. ஒரு முதல் ஒரு ஆலோசனை என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர் அருமையான ஒரு விளக்கத்தை அவருக்கு சொல்லி ஞாபகப்படுத்துகிறார். நல்லா கவனித்து பாருங்க. அருமையான வேத வசனத்தில் அவர் ஒரு இளம் ஊழியனுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களிலே பவுலுடைய சிரசு அவருடைய சரீரத்திலும் வெட்டி அவர் மரிக்க போகிறார். ஏன்னா இந்த அதிகாரங்கள் கடைசி வரும்போது சொல்லுவார், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்துட்டுப்பா, உன்னை பார்க்க ஆசையாக இருக்கிறேன், நீ சீக்கிரமாக வாங்கலாம் சொல்லுவார். ஆனால் அதுக்கு கடைசியில் அந்த உத்தம ஒருவேளை தனக்கு பிறகு தன்னை போல ஊழியம் செய்யணும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் என்று சொல்லி அவர் மேலே ஒரு அழைப்பு இருக்கிறபடினால அந்த அழைப்பிற்கு அவரை ஆலோசனை பற்றி உனக்கு ஞாபகம் ஊத்துனப்பா, நாங்கள் மூப்பரெல்லாம் கை வைக்கும்போது உனக்கு மேலே சில வரங்கள் சொன்னாங்களே அதை ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாதபடி பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது தீமோத்தேயுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவரை பின்பற்றி வந்து தேவனுடைய பரிசுத்த ஆவியின் கிருபையை பெற்ற அனைவருக்கும் சொந்தமான ஒரு வேத வசனம். வேத புஸ்தகத்தை நாம் திருப்பி யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீதும் என் ஆவி ஊற்றுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவன் தம்முடைய தூய ஆவியின் கிருபையை தருகிறார். ஏனென்றால் அந்த ஆவியானவருடைய பலன் இல்லாமல் இந்த காலங்களில் நம்மால் நம்மால் கர்த்தருக்காக பிரியமாக பரிசுத்தமாக வாழ முடியாது என்பதை தேவன் அறிந்திருந்தபடினால் மனித பலத்தை விட தேவ ஆவியின் பலன் தான் நமக்கு முக்கியம் என்று அறிந்திருந்தபடினால ஆவியை தேவன் தருகிறார். அப்போ எல்லாரும் சொல்றார் பாருங்க, தே தேவன் உனக்கு கொடுத்துருக்க ஆவி இருக்கு இல்லையா, அது வேதம் சொல்கிறது பயம் உள்ள ஆவி அல்ல. ஆங்கில வேதாகமத்தில் God has not given us the spirit of fear but of power and of love and of a sound mind என்று சொல்லப்படுகிறது. சில மொழியாக்கத்தில் God has not given us a spirit of timidity என்று சொல்லப்படுகிறது. அந்த டிமிடிட்டி என்று சொன்னால் கோழைத்தனம். விசேஷமாக கிரேக்க மொழியிலே டெய்லியா என்று அந்த வார்த்தை வரும். டெய்லியா அப்படின்னா கோழைத்தனம். தேவன் உனக்கு ஒரு பின்மாற்றத்திற்கோ அல்லது தேவனோடு விலகுவதற்கேற்ற கோழைத்தனத்தின் ஆவி அல்ல. பரிசுத்த ஆவியின் உள்ள வந்தா அதன் பிறகு உனக்குள்ள தேவனை விட்டு விலகக்கூடியதான கோழைத்தனம் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்கிறார். தேவனை விட்டு விலகு விலகுவது கோழைத்தனம், தேவனோடு சார்ந்து வாழ்வது தான் அவர் விசேஷமாக பலமுள்ள ஆவி என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆகவே தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆவி கோழைத்தனத்தின் ஆவி அல்ல, not timidity. சரிதானா? அப்போ அது சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அது அடுத்து சொல்றாரு பவர், ஒரு பயங்கரமான வல்லமையும் ஒரு ஆவி, அடுத்து அன்பின் ஆவி, அடுத்தபடியாக ஒரு சவுண்ட் மைண்ட் என்று சொன்னால் வேதத்தை நான் வாசித்து பார்க்கும்போது பிரகாசமான மனக்கண்கள் உள்ள ஒரு ஆவி. இப்படி மூன்று கிருபைகளை தேவன் தருகிறார் என்று சொல்லி அவர் சொல்கிறார். விசேஷமாக அந்த வரத்தை நான் உனக்கு சொல்றேன், அதுக்கு முன்னால நீ பெற்றிருக்கிற ஆவியினுடைய தன்மையை நீ உணர்ந்து கொள் என்று சொல்லி சொல்கிறார். இந்த செய்தியை கேட்கிற எத்தனை பேர் ஆண்டவர் என்னை அபிஷேகித்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ, எல்லாருக்குமாக தான் கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவருடைய அந்த வெளியேற பெற்ற குணங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேச விரும்புகிறார். முதலாவது பாருங்க, நாலு வரங்களை அவர் கொடுக்கிறார். அதுல நாலு வரங்கள் அதில் கொடு. ஒன்று, முதலாவதாக ஸ்பிரிட் ஆஃப் போல்ட்னஸ், தைரியத்தின் ஆவி. ஸ்பிரிட் ஆஃப் பவர், ஒரு பல பலத்தின் ஆவி. ஸ்பிரிட் ஆஃப் லவ், அன்பின் ஆவி. மூன்றாவது ஸ்பிரிட் ஆஃப் சவுண்ட் மைண்ட், அதாவது தெளிந்த புத்தி உள்ள ஒரு ஆவி. இந்த நான்கு காரியங்கள் இந்த ஆவியானவர் மூலமாக உனக்குள் வந்திருக்கிறது. ஏற்கனவே மனுஷிகத்தில் இது கிடையாது. ஆவியானவர் வந்த பிறகு உனக்குள் வந்த அந்த ஆவியானவருடைய மூலமாய் வந்த மாற்றத்தின் மூலமாக உனக்குள் இவை வந்திருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஒவ்வொருவருக்கும் அதுதான் அதுதான் சட்டம். ஆகவே பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, முதலாவது நான் வாசித்து பார்க்கும்போது spirit of power and of love and of sound mind என்று சொல்லப்படுகிறது இல்லையா, பயம் இல்லாத ஒரு ஆவி. ஆகவே நீங்க ரோமர்கள் நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அந்தபடி நாம் திரும்பவும் பயப்படுகிறது பயத்தின் ஆவியை பெறாதபடி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவி இல்லையா? அதே காரியத்தை இன்னும் ஒரு நாம எபிரேயர்கள் நிருபத்தில் நாம் திருப்பி வாசித்து பார்க்கும்போது எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனம் அந்த வார்த்தைகள் சொல்கிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு சேரக்கடவோம் என்று சொல்லி அவர் சொல்கிறார். ஆண்டவரை நெருங்குவதற்கு நீ தைரியமாய் கடந்து வர வேண்டும். அதாவது நீ அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிறதான ஒரு புத்திர சுவீகாரத்தை தேவன் உனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல். திரும்பவும் பயப்படுகிறது பயத்தின் ஆவி நீ பெறவில்லை. தேவனோடு கூட இணைந்து தேவனோடு கூட சார்ந்து அவருடைய உறவில் இருந்து நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறபடினால் நீ தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு வா, பயத்தோடு நிற்காதே, அப்பா பிதாவே என்று கூப்பிடு என்று சொல்லக்கூடிய வேதம் சொல்கிறது. அதன் ஸ்பிரிட் ஆஃப் போல்ட்னஸ், அதைத்தான் நீ செய்ய வேண்டும். சிலர் நினைக்கிறாங்க போல்ட்னஸ் வந்த உடனே முரட்டுத்தனமாக ஊழியம் பண்ணணும், எங்கெல்லாம் சொல்லப்படலையோ அங்கெல்லாம் போய் கத்தணும், அங்கே ஒரு கலவரம் உண்டு பண்ணிடுவாங்க. கலவரம் உண்டு பண்ணிடக்கூடாது. ஏன்னா கிட கடைசியில் வேதம் சொல்லுகிறது தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறார். எல்லாவற்றையும் விட ஞானமே முக்கியம். ஆண்டோட நாமத்தை தூஷிக்க வண்ணமாக நம்முடைய ஊழியங்களோ நம்முடைய நடக்கைகளோ இருந்து விடக்கூடாது, நம்ம சபைகளும் இருந்து விடக்கூடாது. இன்னைக்கு நிறைய சபைகளில் ஆண்டோடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதை வேதத்தில் வா நாம அனுபவங்களில் பார்க்கிறோம். ஏனென்றால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நிறைய சில போதகர்களெல்லாம் சாலை மறியல், பஸ் மறியலெல்லாம் அந்த அங்கேயே போட்டுகிட்டே பண்ணுகிற சில காரியங்களெல்லாம் பார்த்தேன், நானே பார்த்தேன். வேதனையான காரியம். அதெல்லாம் நம்ம ரொம்ப ஞானமாக நடக்கணும். ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்பட்டு விடக்கூடாது பொது வெளிகளிலே, இல்லையா? நல்லா கவனித்து பாருங்க. என்னென்றா இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் அதன் ஆசாரியர்கள், நல்லா கவனிங்க, என் வேதத்திற்கு அநியாயம் செய்து என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணாமலும் அசுத்தம் உள்ளதற்கும் அசுத்தம் இல்லாததற்கும் உண்டான வேற்றுமையை காண்பியாமல் இருந்து என் ஓய்வு நாட்களுக்கு தன் கண்களை மூடிக்கொள்கிறார்கள். அவர்கள் நடுவிலே நான் கனஈனம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அந்த ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலை செய்யாமல் செய்யக்கூடாதெல்லாம் செய்கிறாங்க. அதனால அவர் நடுவில் நான் கனஈனம் பண்ணப்படுகிறேன், இல்லையா? அது பார்த்தீங்கன்னா ஐ ஆம் ப்ரொஃபவுண்ட் அமங் தம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ப்ரொஃபண்ட் என்று சொன்னால் தெய்வ நிந்தனை, என்னுடைய நாமம் தெய்வ நிந்தனை அடைகிறது என்று சொல்லப்படுகிறது. ஸோ பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த வேதத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது முதலாவது ஸ்பிரிட் ஆஃப் போல்ட்னஸ் அதை சொன்னேன். அது போய் அங்கே இங்கேயும் போய் ஆண்டவர் நாமத்தை வைத்து கலவரம் உண்டு பண்ணுவதல்ல, ஆண்டவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடியது. அது மாத்திரமல்ல, தைரியமாக கிருபாசன தண்டைக்கு போவது. இதுதான் தேவன் நமக்கு அவரோடு உள்ள உறவின் அடிப்படையிலே தைரியத்தை தந்திருக்கிறார். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய பழைய பாவங்கள், உன்னுடைய பழைய பலகீனங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்க, பலகீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாதவர் அல்ல அவர், பரிதபிக்கிறவர். உன்னால் முடியாது, பரிசுத்தமாய் வாழ முடியாது என்று தெரிந்துதான் நான் உனக்காக மரித்தேன். நீ பாவியா இருக்கும்போது உனக்காக மரித்தேன், நீ எனக்கு சத்ருவா இருக்கும்போது உனக்காக நான் மரித்தேன், தைரியமாய் வா. அதுதான் வேதம் சொல்கிறது. வேதம் சொல்ல போகிறோம் இல்லையா? வேதத்தில் வாசிக்கும் போது the spirit of boldness, தைரியமாய் தேவனோட நெருங்கி வரக்கூடிய ஒரு ஆவி. அடுத்தபடியாக தீமோத்தேயு ஆலோசனை சொல்ற, நீ தைரியமாக ஆண்டவர்கிட்ட போகணும் டெய்லி, நீ தைரியமாக ஆண்டவர்கிட்ட பேசணும், நீ போகலாம், உன்னுடைய பழைய பலகீனங்களெல்லாம் நினைக்காத, வாலிபத்தின் காரியங்களெல்லாம் நினைக்காத, தைரியமாக போ என்று சொல்லி அவர் சொல்கிறதை வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாவது ஸ்பிரிட் ஆஃப் போல்ட்னஸ். ரெண்டாவதாக ஸ்பிரிட் ஆஃப் பவர் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த ஸ்பிரிட் ஆஃப் பவர் என்பது பலத்தின் ஆவி என்பது. இதற்கு வேத புஸ்தகத்தில் அதாவது கிரேக்க மொழியிலே போடப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால் டுனாமிஸ். இதற்கு டுனாமிஸ் என்று பெயர் போடப்பட்டிருக்கிறது கிரேக்க மொழியிலே. டுனாமிஸ் என்று சொல்லும்போது power to power to reproduce itself, அதாவது அதையே மறுபடியும் மறுபடியும் உருவாக்கக்கூடிய ஒரு வல்லமை. அதாவது டுனாமிஸ் என்று சொல்லும்போது இதிலிருந்து தான் டைனமோ என்கிற வார்த்தை வந்ததா சொல்றாங்க. டைனமோ என்பது என்ன? ஒரு மின்சாரத்தை தனக்குள் உருவாக்கி அதை மற்றவர்களுக்கு உபயோகத்திற்கு கொடுப்பது தான் அந்த டைனமோவுடைய வேலை. ஒருவேளை அது ஆட்டோமொபைலில் நிறைய பார்க்கலாம், வெளியே காரியங்களில் பார்க்கலாம். இந்த டைனமோ உன் தனக்குள் இருந்து மின்சாரத்தை உருவாக்கி மற்றவர்களுக்கு கொடுக்கிறது. அதனால தான் அந்த ஒரு டுனாமிஸ் என்கிற பெயரில் தான் டைனமோ என்ற பெயர் வந்ததா சொல்றாங்க. அப்போ பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன?
ஆண்டவர் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அந்த சீஷர்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு ஆலோசனை சொல்லுவார் பார்த்தீங்க இல்லையா? அப்போஸ்தலர் ஒன்று எட்டை வாசித்து பார்க்கும்போது ஆண்டவருடைய கிருபையினால அவர்களுக்கு தேவன் அந்த ஆவியை கொடுக்கும்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்போ அந்த ஸ்பிரிட் ஆஃப் பவர் தேவன் நமக்கு இப்போ என்ன கொடுத்திருக்கிறார்? முதலாவது தேவன் வல்லமையின் ஆவியை தந்திருக்கிறார், தைரியத்தின் ஆவி, போல்ட்னஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா பலத்தின் ஆவி. இந்த பலத்தின் ஆவி என்பது அதாவது நமக்குள் தேவன் கொடுக்கிறது மூலமாக நாம் இன்னும் அதிகமான கனிகளை கொடுப்பது மாத்திரமல்ல, இன்னும் அதிகமான ஜனங்களை கர்த்தருக்குள் கொண்டு வருவது. அதுக்கு தான் அந்த வேதம் சொல்லுகிறது பலத்தின் ஆவி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பிலிப்பியர் நான்கு பதிமூணுல பவுல் சொல்லுவார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி சொல்லுவார். அவர் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தார் என்பது ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது தெரியும். எனக்கு ஒரு பலகீனம் இருந்தது, நான் அதை எடுத்து போட கர்த்தரிடத்துல நான் பலமுறை கேட்டேன். ஆனால் ஆண்டவர் என்கிட்ட என்ன சொல்லிட்டார்னா, என் கிருபை உனக்கு போதும், பலகீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொல்லி சொன்னார். பலகீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். எப்படி சொல்லி பூரணமாய் அப்படின்னாக்கா அது வேற எந்த குறையும் இல்லாத அளவுக்கு முழுமையாக என் பலன் உன்னில் விளங்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. ஆனாலும் நான் அதுக்கு பிறகு சொல்றாரு, எனக்கு கிறிஸ்துவ நிமித்தம் வரக்கூடிய நிந்தனை வேதனை எல்லா ஒன்றையும் குறி எல்லாவற்றையும் குறித்து நான் சந்தோஷமா இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்படின்னா அந்த தேவன் பலன் தரும்போது அந்த அதனுடைய பொருள் சொன்னதை போல power to reproduce itself, அதாவது நம்ம அதை மறுபடியும் மறுபடியும் உருவாக்கக்கூடிய நம்ம மூலமாக நம்முடைய பிள்ளைகள், அடுத்து நம்மிடத்துல வார்த்தைகள் கேட்கிறவர்கள், நம்முடைய சந்ததிகள் எல்லாம் தேவனுடைய அந்த கிருபையை மறுபடியும் அவர்களுக்குள் நாம் கடத்தி கொடுத்து அவர்களும் ஆண்டவருடைய சாட்சியை வாழ்வது இருக்கிற இருக்கிறது இல்லையா? அதற்கு தான் ஸ்பிரிட் ஆஃப் பவர். ஒருவேளை பெரிய வரங்கள் மந்திர ஜாலங்கள் போல செய்வதற்கு அது இரண்டாவது, அது வரங்களினுடைய தன்மை, அது இரண்டாவது காரியம். முதலாவது நாம் சாட்சியாய் வாழ்ந்து மற்றவர்களையும் சாட்சியாய் வாழ வைக்கிறோம் இல்லையா? அதற்கு தான் அந்த பொருளின் அற்புத அடிப்படையில தான். ஏனென்றால் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை டுனாமிஸ் என்கிற வார்த்தை தான். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே அதை ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பவரில் நீ இருக்க வேண்டும். இப்போது நான் உன் மேலே கை வச்சேன், உனக்குள் அந்த ஆவியானவர் வந்தார். இப்போது நீயும் இன்னும் அநேகரை கர்த்தருக்குள் வழி நடத்த வேண்டும். உன் உனக்கு தேவன் தந்திருக்கிற வரங்கள் மூலமாக. ஒருவேளை நமக்கு ஒருவேளை துரதிருஷ்டவசமாக பவுலடிகளுடைய எந்த அளவிற்கு செய்திகள் திரட்டப்பட்டு நமக்கு கிடைத்ததோ அந்த அளவிற்கு தீமோத்தேயுடைய வா ஊழியத்தின் காரியங்கள் நமக்கு கிடைக்கல. ஆனால் நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும், தீமோத்தேயு இந்த பவுலை விட பல மடங்கு ஊழியங்களை செய்திருக்க வேண்டும். தீமோத்தேயுடைய வாழ்க்கையை நம்ம சரித்திரம் சரியாக கிடைக்கல, செஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா எலியாவுக்கு பிறகு எலிசா ஒருவேளை எப்படி உத்தம சீஷனா இருந்து கர்த்தருக்கு சாட்சியா இருந்தாரோ அதே போல நிச்சயமாய் பவுலடிகளுக்கு பிறகு இந்த தீமோத்தேயு, தீத்து இவர்களெல்லாம் வைராக்கியமாய் ஊழியம் செய்திருக்க வேண்டும், அற்புத அடையாளங்களோடு ஊழியங்களை செய்திருக்க வேண்டும். அது எதன் மூலமாக வருகிறது? பவுல் அழைத்து கைகளை வைத்து அவனை ஆசீர்வதித்து தேவன் தந்த ஆலோசனை அவர் மேல் சொன்னதன் மூலமாக வந்திருக்கிறது. ஒரு ஒரு ரீப்ரொ ஒரு ரீப்ரொடக்ஷன். அதே போல நாமும் அநேகருக்கு தேவனுக்குள் தட்டி எழுப்பக்கூடிய ஒரு கருவிகளாக இருப்போமானால் அதுதான் உண்மையான பவர், அதுதான் உண்மையான வல்லமை. ஒரு நோயாளி சுகம் கிடைப்பது அல்லது ஒரு கண் பார்வையற்ற ஒரு கண்கள் கிடைப்பது, இதெல்லாம் வரங்கள். ஆனால் வல்லமை என்பது வேறு. வரங்களினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார் என்று சொல்லி சொல்வார்கள். வல்லமை என்பது அது மறுபடியும் மறுபடியும் இன்னும் சந்ததிகளை உருவாக்குவது, ஆவிக்குரிய சந்ததிகள், நம்முடைய சொந்த சந்ததிகளை கர்த்தருக்குள் வழி நடத்துவது தான் பவர். இதை இந்த இதன் அடிப்படையில் தான், இந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே முதலாவது தேவன் நமக்கு கோழைத்தனத்தின் ஆவியை தரவில்லை. முதலாவது வல்லமை, தைரியத்தின் ஆவி, அந்த தைரியத்தின் ஆவியை தந்திருக்கிறார், ஸ்பிரிட் ஆஃப் போல்ட்னஸ். ரெண்டாவதாக ஸ்பிரிட் ஆஃப் பவர், வல்லமையின் ஆவி, ரீப்ரொடக்ஷன் கொடுப்பதை போல. மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பிரிட் ஆஃப் லவ், அன்பின் ஆவி. அன்பு என்று சொல்லப்படும் போதே அதற்கு அந்த எபிரே கிரேக்க மொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது அகாபே என்கிற வார்த்தை தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் எப்படி நம்மேல் அன்பு வைத்திருந்தாரோ அதே போல நாம் மற்றவர் மேல் அன்பு வைக்க வேண்டும். பரிசுத்த ஆவி ஒருவனுக்குள் இருந்தால் அவன் எந்த பிரதிபலனும் எதிர்பாராதபடிக்கு மற்றவர் மேல் தன் அன்பை வைக்க வேண்டும். தேவன் அப்படிதான் நம்ம மேல அன்பு, தேவன் நம்ம மேல் வைத்திருந்த அன்புக்கு பேர் அகாபே அன்பு. இந்த வசனத்தில் கிரேக்க மொழியில் அதே பதத்தை தான் பவுலடிகள் சொன்னதாக அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அகாபே, அந்த அன்பினால் நம்மை நிரப்பி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுவார். எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காதபடி, எந்த புகழ் அல்லது எனக்கு ஏதாவது பணம் அல்லது பெயர் புகழ் எதோ ஏதாவது கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரை பின்பற்றுவதல்ல, என்பதற்காக ஊழியம் செய்வதல்ல. தேவன் மேல் வைத்த ஒரு அன்பின் நிமித்தமாக மற்றவர்களையும் நாம் அன்பு கூர்ந்து நாம் அவர் அவர்களுக்கும் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்கிறதன் அடிப்படையில் தான் அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோவான் மூன்று பதினாறு அனைவருக்கும் தெரியும் இல்லையா? யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதை மாத்திரம் நாம் பிடித்துக் கொள்வோமானால் நாம் சுயநலவாதிகள். சுயநலவாதிகள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை மாத்திரம் பிடித்துக் கொள்வோமானால் சுயநலவாதிகள். அப்பொழுது நாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற என்ன செய்ய வேண்டும்? மூ ஒன்று யோவான் மூன்றாம் அதிகார பதினாறாவது வசனம். நான் முதல்ல சொன்னது யோவான் மூன்று பதினாறு. ரெண்டாவதாக ஒன்று யோவான் மூன்று பதினாறை வாசித்து பாருங்கள். அவர் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். நல்லா கவனித்து பார்த்தீங்களா? அவர் நமக்கு ஜீவனை கொடுத்தார். அதாவது யோவான் மூன்று பதினாறு சொல்கிறது, ஒரே பேரான குமாரனை தந்து இவ்வளவாய் நம்ம மேல் அன்பு கூர்ந்தார். அது சுயநலம். ஆனால் அவர் அவருடைய ஜீவனை நமக்கு தந்ததினால் தேவனுடைய அன்பு என்னதென்று விளங்குகிறது. நாமும் நம் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். இப்பதான் அந்த அந்த வார்த்தை அதனுடைய பொருள் பேலன்ஸாக சரிசமமாகிறது. அது சரிசமமாகிறது. அங்கிருந்து பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அங்கிருந்து பெற்றுக்கொண்ட நாம் நமக்கு தந்ததை மற்றவர்களுக்கும் செலுத்த வேண்டும். இதுதான் அகாபே அன்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதைத்தான் அவர் தீமோத்தேயுக்கு சொல்கிறார். அப்பா, தேவன் உனக்கு வல்லமையின் ஆவி கொடுத்திருக்கிறார். அடுத்து ஆண்டவர் நல்ல தைரியத்தின் ஆவி, அன்பின் ஆவி கொடுத்திருக்கிறார். அடுத்தபடியாக தேவன் அந்த அன்பின் ஆவி என்பது என்ன தெரியுமா? அன்பின் ஆவி, நீ எவ்வளவாய் தேவனுடைய கிருபை பெற்றாயோ அவ்வளவாய் மனிதர்களுக்கு நீ கிருபை காண்பிக்க, உதவி செய்ய, ஒத்தாசை செய்ய, அவர்களுக்கு அவர் மேல் அன்பு வைக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அழகு தேவன் நமக்கு ஒருவேளை வேதம் சொல்வதைப் போல பயத்தின் ஆவியை கொடாதபடி பலமும் அன்பும் அன்பும் தெளிந்த புத்தியும், பார்த்தீங்களா? அந்த அன்பு என்று சொல்லப்படும் போது அந்த அகாபே என்று சொல்லக்கூடியதான அந்த அந்த பிரதிபலன் எதிர்பாராத அன்பு. ஏன்னா உலகத்தில் பலவிதமாக ஏதாவது ஒருவர் மேல் நாம் அன்பு வைத்தா ஏதாவது லாபம் இருக்காதா, ஒரு இது ஒரு நன்மை கிடைக்காதா என்கிற ஒரு எண்ணத்தில் தான் உலக மனிதர்கள் உலகத்தின் மேல் அன்பு வைப்பார்கள். ஆனால் ஆண்டோடைய பிள்ளைகள், நான் சிலரெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், உண்மையிலேயே அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம். சமீபமாக ஒரு சகோதரனை நான் சந்தித்தேன். அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். அந்த வெளிநாட்டில் ஒருவேளை ஒரு சகோதரி வேலை செய்தால் அவளுக்கு தாய் இல்லை, தகப்பன் இல்லை. அவர்கள் ஆண்டோடைய பிள்ளையை மாறினாங்க. அவங்க நல்ல சபைக்கு வந்தாங்க. அந்த சபையை பொறுப்பெடுத்து நடத்துகிற அந்த சகோதரன் அவங்க சொந்த ஊருக்கு வந்து, இங்கே இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அவருடைய சொந்த காசு போட்டு தான் வந்தார். வந்து அந்த குடும்பத்தாரை பற்றி பேசி அங்கே வேலை செய்கிற இன்னொரு ஆண்டோடைய பிள்ளையாகி ஒரு சகோதரனுக்கு அவர்களை அலைன்ஸ் பார்த்து வைத்து திருமணத்தை முடித்து நேர்த்தியாக கர்த்தருடைய கிருபையினால், கர்த்தருடைய பலத்தினால், கர்த்தருடைய வழி நடத்தினால் சந்தோஷமாக திரும்பி போகிற அந்த குடும்பம் சந்தோஷமாக வாழ்கிறது. தன்னுடைய சொந்த காசை செலவு செய்து அதிகமாக இந்த காரியத்தை நடத்தினார். ஒரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைக்காக, அவள் ஆண்டோடைய பிள்ளையாய் மாறிவிட்டால் ஆண்டோரை ஏற்றுக்கொண்டாள் என்கிற காரியத்திற்காக அங்கே ஆண்டோடைய பிள்ளையாக இருந்த ஒரு மகனை அவர்கள் அவர்கள் இவளுக்கு திருமணம் செய்ய ஏற்படுத்தி இங்கே சொந்தக்காரர்களிடத்தில் வந்து அவருடைய அனுமதியோடு கூட அதை செய்தார்கள். அது அன்பு. நாம் தேவனிடத்தில் பெற்ற அன்பை மற்றவர்களுக்கு பிரதிபலன் எதிர்பாராதபடி செய்யக்கூடிய அருமையான காரியம். இதுதான் உண்மையான கிறிஸ்தவம். தேவன் நம்ம மேல் அன்பு வைத்தார், நாம் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளுக்கு. கடைசியாக பார்க்கும்போது the spirit of sound mind. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஜட்ஜ்மெண்ட், எதையுமே புரிந்து அதை சரியான தீர்ப்பா தீர்வை யோசித்து செய்ய வேண்டும். எதை செய்தாலும் அந்த வேதம் சொல்கிறது இல்லையா, அந்த ஸ்பிரிட் ஆஃப் சவுண்ட் மைண்டுன்னு சொல்லப்படும் போது அது எதையுமே அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஜட்ஜ்மெண்ட், புரிந்து அது என்ன, அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை அதை தீர்மானித்து செய்ய வேண்டிய ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு ஆவியை தேவன் தந்திருக்கிறார். அதனால தான் பவுல்கிட்ட சொல்லும்போது சொல்லுவார், பவுல் தீமோத்தேயு சொல்லுவார், திடீர்னு யார் மேலேயும் கை வச்சிடாத, அவன் ஃபியூச்சரில் அவன் எப்படி இருப்பான், பிற்காலத்தில் தேவனுக்கு சாட்சியாக இருப்பானா என்பதை அறிந்து நீ நான் உன் மேலே கை வச்சிட்டேன், that is different. ஆனால் நீயும் எல்லார் மேலே கை வை, எனக்கு பரிசுத்தாவின் சொல்கிறார், நீ கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக சாட்சியாக இருப்பா, அதனால தான் உன் மேலே கை வைத்திருக்கிறேன். ஆனால் நீயும் எல்லாருமே வந்தோடனே கை வைத்திடக்கூடாது, யோசிக்கணும். அவனை குறித்து டிசைனிங் ஆஃப் ஸ்பிரிட், அதாவது ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தில் இவன் கடைசி வரை நிலைத்திருப்பானா என்பதை அறிந்து தான் நீ கை வைக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, மிக முக்கியமான ஒரு காரியம் பரிசுத்த ஆவியானவர். அதாவது தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆவியானவர் எப்படிப்பட்ட ஆவியானவர்? வேதம் சொல்லுகிறது அவர் கோழைத்தனத்தின் ஆவியானவர் அல்ல. நாம் பிதாவின் இடத்துல சென்று அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறதான புத்திர சுவீகாரத்தோடு தைரியமாக கிருபாசனத்துக்கு சென்று அவரை நோக்கி பார்க்க அதிகாரமுடைய ஒரு ஆவியானவராக நமக்கு அவர் தந்திருக்கிறது மாத்திரமல்ல, இரண்டாவதாக பிரதிபலன் எதிர்பாராதபடிக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கான ஒரு ஆவியானவராக அவரை தந்திருக்கிறார். மூன்றாவதாக நாம் வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது அதிகாரத்தின் ஆவியோட தேவனை தந்திருக்கிறார். நான்காவதாக நல்ல ஒரு யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஆவியானவராக தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த ஆவியானவரோடு கூட நம்ம வாழ நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். மற்றபடி நான் ஆவியை அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி எல்லா அந்நிய பாஷைகளை பேசுகிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, மற்றவர்களை நேசிக்கவில்லை என்று சொன்னால், மற்றவர்களை அன்பு வைக்கவில்லை என்று சொன்னால், ஒருவேளை மற்றவர்களை கசந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், உள்ளிருப்பது பரிசுத்த ஆவியானவர் அல்ல, அது வேற ஏதோ ஒரு ஆவி என்பதை நாம் எச்சரிப்போடு கூட யோசித்து நிதானித்து நம்மை நாமே நிதானித்து அறிந்து கொள்ள தேவன் அழைக்கிறார். ஆகவே இன்றைக்கு தேவன் நமக்கு தந்திருக்க அந்த அருமையான ஆலோசனைப்படியாக ஆண்டவருடைய கருத்தில் நம்மை ஒப்புக் கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாக நம்மையும் கருவியாய் பயன்படுத்துவார். அவர் கருத்தில் நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனையும் நன்றியோடுமே துதிக்கிறோம். இந்த நாளிலும் தேவரீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்கு ஸ்தோத்திரம். பவுலடிகள் அவருடைய உத்தம சீஷனாகிய தீமோத்தேயு மூலமாக இந்த வார்த்தைகளை பேசும்போது அது தீமோத்தேயுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் வேத புஸ்தகத்தை தன் கரங்களில் எடுத்து படிக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்தமானது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒரு கோழைத்தனத்தின் ஆவியை தரவில்லை. உங்களை விட்டு தூரமாய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சமூகத்தில் தைரியமாக வந்து அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறதான ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறீங்க. ஆக உங்களோடு கூட இணைந்து ஏனோக்கை போல உங்களோடு சஞ்சரிக்க, நோவாவை போல உங்களோட சஞ்சரிக்கக்கூடிய உரிமையும் தந்திருக்கிறீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள கிருபை தாங்கப்பா. அடுத்தபடியாக ஆண்டவரே, ஒரு நல்ல அன்பின் ஆவியை தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சகோதரர்களுக்காக நாங்களும் ஜீவனை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறீங்க. அதே போல் அவர் அதிகாரத்தின் ஆவியும் தந்திருக்கிறீங்க. அதே போல் ஆண்டவரே ஒரு தெளிந்த புத்தியை தந்திருக்கிறீங்கப்பா. எல்லாவற்றையோட ஞானமே முக்கியம். யோசித்து செயல்பட்டு உங்களோட நாம மகிமைக்காக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மிடத்தில் கேட்டு சிந்தித்து நிதானமாக செயல்படக்கூடிய அந்த அனுபவத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக நாங்கள் கேட்கிறோம். இந்த நாளில் கர்த்தர் தந்த நல்ல ஆலோசனைக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தின்படி நாங்கள் தொடர்ந்து நடக்கும்போது உமக்கு பிரியமாக வாழ முடியும். நீங்கள் எங்களை ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது ஏற்றுக்கொள்ள அது உதவியாக இருக்கும். ஆகவே ஏற்றுக்கொள்ளுங்க. கேட்கிற ஜனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, உலக வாழ்க்கையிலும் அவர்களுக்கு தேவையான சகல நன்மைகளையும் கர்த்தர் தந்து அவர்களை ஆசீர்வதித்து கர்த்தருடைய சாட்சியை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். வாஞ்சியோடு கேட்கிற பிள்ளைகளுக்கு தேவைக்கேற்ற நன்மைகளை தந்து நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரத்தை நீட்டி ஒவ்வொருவரையும் நீர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். அந்த தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்பதாகவே கர்த்தருடைய கிருபை அவர்கள் மீது ஒரு கிருபையின் ஆவியானவராக அவர்கள் மீது இறங்கி உம்முடைய கரத்தினால் அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு உம்முடைய உம்முடைய நல்ல நாமத்திற்கு சாட்சியை வாழ கர்த்தர் அவர்களை எடுத்து பயன்படுத்த போவதற்காக ஸ்தோத்திரம். கிருபையும் பிரசன்னம் சூழ்ந்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஆலோசனைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய சாட்சியாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். கர்த்தர் அப்படியே நடத்துவார். God bless you.
கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டே. என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே இவ்வேளையில் ஆடிய நெஞ்சம் வாரிரோ.